வணக்கம், welcome to A J C Academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Tamil Eligibility Testல பிரித்து எழுதுக கொஷின்ஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை கன் அதோட கண்டினியூஷன் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாடாந்திணை. பாடாந்திணை அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். அப்போ பாடாந்திணையை நம்ம வந்து பாடு ப்ளஸ் ஆ ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொய்யகற்றும். பொய்யகற்றும் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, பொய் ப்ளஸ் அகற்றும் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழ். செந்தமிழ் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, செம் செந்தமிழை வந்து எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டு ப்ளஸ் திசை இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா, எட்டு திசை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இரண்டல்ல. இரண்டல்ல அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, இரண்டு ப்ளஸ் அல்ல அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இரண்டல்ல அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ எது எப்படி பிரிப்போம்னா, இரண்டு ப்ளஸ் அல்ல அப்படின்னு தான் வந்து பிரிக்கணும். இதை வந்து அவசரப்பட்டு நம்ம வந்து இரண்டு இரண்டு ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துடக்கூடாது, அது வந்து தப்பாயிரும். ஸோ அப்போ கரெக்டாக பார்த்து தான் வந்து ஆப்ஷனை பார்த்து நம்ம வந்து எடுக்கணும். சொல்ல பார்த்து நம்ம வந்து பிரித்து பார்க்கணும். அப்போ எது வந்து கரெக்டான ஆன்சர்னா, இ இரண்டு ப்ளஸ் அல்ல அப்படின்றது தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், எழுத்து ப்ளஸ் ஆணி இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்னா, எழுத்தாணி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வண்டாய் எழுந்து. வண்டாய் எழுந்து அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, வண்டாய் ப்ளஸ் எழுந்து அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த சொல்லை வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய சொல்லு. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா, கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. ஸோ அப்படி தான் வந்து நம்ம பிரிக்கணும். அப்போ கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்ற இந்த சொல்லை கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கதிரீன. கதிர் ப்ளஸ் ஈன. கதிர் ப்ளஸ் ஈன அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா, கதிரீன அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பயன் ப்ளஸ் இலா இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா, பயனிலா அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ இங்கே வந்து இலா அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லா அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்கல, இல் பயனில்லா அப்படின்னு சொல்லி வந்து வரும். இங்கே வந்து பயன் ப்ளஸ் இலா அப்படின்றத நம்ம எப்படி பிரிப்போம் சேர்த்து எழுதுவோம்னா பயனில்லா அப்படின்னு சொல்லி தான் வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வெங்கரி. வெங்கரி அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா வெம்மை ப்ளஸ் கரி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், முத்து ப்ளஸ் சுடர் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா முத்துச்சுடர் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். இங்கே வந்து இச்சு வந்து நடுவில் வந்து வரும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ முத்துச்சுடர் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், முதுமை ப்ளஸ் மொழி இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா முதுமொழி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். அப்போ முதுமொழி அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? முதுமை ப்ளஸ் மொழி அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதுவோம். இங்கே நம்மளுக்கு முதுமை ப்ளஸ் மொழினே வந்து கொடுத்துட்டாங்க. அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா முதுமொழி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உயர்வடைவோம். உயர்வடைவோம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா உயர்வு ப்ளஸ் அடைவோம் அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இடமெல்லாம். இடமெல்லாம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோம்னா இடம் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தூக்கி ப்ளஸ் கொண்டு. தூக்கி ப்ளஸ் கொண்டு அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா தூக்கி கொண்டு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், விழித்து ப்ளஸ் எல்லும் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா விழித்தெழும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பல உயிர். பல உயிர் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா பல ப்ளஸ் உயிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இல்லாது இயங்கும். இல்லாது இல்லாது ப்ளஸ் இயங்கும் அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா இல்லாது இயங்கும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வன்கீரை. வன்கீரை அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா வன்மை ப்ளஸ் கீரை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ வன்கீரை அப்படின்றது வன்மை ப்ளஸ் கீரை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ இப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஏற்பாடு. ஏற்பாடு அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா எல் ப்ளஸ் பாடு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நமனில்லை. நமனில்லை அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா நமன் ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதுவோம். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நீலம் ப்ளஸ் வான் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ நீலம் ப்ளஸ் வான் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி நம்ம சேர்த்து எழுதுவோம்னா நீல வான் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஆற்றுணா. ஆற்றுணா அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா ஆறு ப்ளஸ் உணா அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஆற்றுண்ணா அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நம்ம எப்படி பிரிக்கணும்னா ஆறு ப்ளஸ் உண்ணா அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். இங்கே ஆற்றுணா அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்கனால ஆறு ப்ளஸ் உணா அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கண்ணுறங்கு. கண்ணுறங்கு அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா கண் ப்ளஸ் உறங்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்டறி. கண்டறி அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா கண்டு ப்ளஸ் அரி அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அவ்வுருவம். அவ்வுருவம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா ஆ ப்ளஸ் உருவம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவன் ப்ளஸ் ஒருவன் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா எவன் ஒருவன் அப்படின்னு சொல்லி வந்து எவன் ஒருவன் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேதி உரங்கள். வேதி உரங்கள் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா வேதி ப்ளஸ் உரங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இவை ப்ளஸ் எல்லாம் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா இவையெல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ இவையெல்லாம் இதான் வந்து கரெக்டு. ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், என்றென்றும் இந்த சொல்லை வந்து பிரித்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்றென்றும் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா என்று ப்ளஸ் என்றும், என்றென்றும் அப்படின்றத என்று ப்ளஸ் என்றும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தாம் ப்ளஸ் இனி இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா தாமினி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்று ப்ளஸ் ஆகி இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்று ப்ளஸ் ஆகி அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா இன்றாகி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஓடை ப்ளஸ் ஆடை. ஓடை ப்ளஸ் ஆடை அப்படின்ற இந்த சொல்லை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா ஓடை ஆடை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து வாசல் ப்ளஸ் அலங்காரம் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா வாசல் அலங்காரம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டே வந்திருக்காங்க வாசல் அலங்காரம் அப்படின்றத. ஸோ அது பிரித்தெழுதுகளையும் கேட்பாங்க, சேர்த்தெழுதுகளையும் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த சொல் வந்து கொடுத்து இதை வந்து பிரிச்செழுத சொல்லுவாங்க, இல்லைனா வந்து வா பிரிச்செழுத கொடுத்துட்டு சேர்த்தெழுத சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து இன்மொழி. இன்மொழி அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்செழுதுவோம்னா இனிமை ப்ளஸ் மொழி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்செழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அன்மொழித்தொகை. அன்மொழித்தொகை அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நன்செய். நன்செய் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா நன்மை ப்ளஸ் செய் அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். எப்படி வந்து இன்சொல் அப்படின்றத நம்ம வந்து இனிமை ப்ளஸ் சொல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கிறோமோ அது மாதிரி தான் வந்து நன்செய் அப்படின்றத நம்ம வந்து நன்மை ப்ளஸ் செய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் தேர்ந்தெடுத்து. தேர்ந்தெடுத்து அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா தேர்ந்து ப்ளஸ் எடுத்து அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பனை ப்ளஸ் ஓலை. இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா பனையோலை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் தமக்குரியர். தமக்குரியர் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா தமக்கு ப்ளஸ் உரியர் அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பைன்னினம். பைன்னினம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா பசுமை ப்ளஸ் நினம் அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். பைன்னினமாக பசுமை ப்ளஸ் நினம். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். மாற்றி இதை வந்து எடுத்துடக்கூடாது, ஏன்னா பைன் நினம் தான் வந்து கொடுத்துருக்காங்க, பைன் இனம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்கல. அப்போ பைன் இனம் அப்படின்றத பசுமை ப்ளஸ் நினம் அப்படின்னு தான் வந்து எடுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெடு நெடுநாவாய். நெடுநாவாய் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா நெடுமை ப்ளஸ் நாவாய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் அக்ரிணை. அக்ரிணை அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அக்ரிணை அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா அல் ப்ளஸ் திணை அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாகற்காய். இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் யாண்டுள்ளனோ. யாண்டுள்ளனோ அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரிச்செழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா யாண்டு ப்ளஸ் உள்ளனோ அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வல்லுருவம். வல்லுருவம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா வன்மை ப்ளஸ் உருவம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த நூறு கொஸ்டின்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நம்மளோட Tamil eligibility test previous year question பேப்பரில் ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் வந்து இந்த நூறு கொஷின்ஸு. இது வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டும் கம்பைண்ட் ஆகி வந்து இருக்கும். ஸோ அப்போ இந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸையும் வந்து கரெக்ட் நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது பேஸ் பண்ணி நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்கலாம் கேட்பாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்த இந்த பிரித்தெழுதுக சொற்கள் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக வந்து படிச்சுக்கோங்க. அதை பேஸ் பண்ணி நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ இந்த பிரித்தெழுதுக டாபிக் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பிரித்தெழுதுக டாபிக் அதில் பேஸ் பண்ண கொஷின்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அடுத்த டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.